அதிகாரம் அவங்க கையில் போட்டு தான் அந்த அதிகாரோட வலிமை மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காசை வாங்கிக்கின்னு ஓட்டை போடுங்க, அவன் ஓட்டை வாங்கிக்கின்னு நாட்டை விற்றுனுக்கிறான். இதுதான் அண்ணனுடைய சீமான் அண்ணன் சொல்கிற பாணியில் தான் நம்மளும் சொல்ல வேண்டியது. அதான் நடக்குது. சீமான் ஒரு தெய்வம், நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், நம்ம எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா, இசையமைப்பாளர், இவங்களை கண்ணதாசன், இவங்களாம் கிடைச்ச மாதிரி ஒரு பொக்கிஷம். அரசியலில் சீமானவனுக்கு ஒரு பொக்கிஷம். காமராஜருக்கு அடுத்தது இவருக்கு தான் வந்துட்டு காமராஜர்ன்ற கொள்கையை ஏற்று நடத்துகிறான்னு சொல்கிற தகுதி இவருக்கு ஒருத்தர் தாங்குது. ஆனால் கண்டவனுங்கெல்லாம் வந்து காமராஜர் பேசுவானுங்க. அதனால் மக்கள் தான் மாறணும். மக்கள் மாறலைனாக்கா இது இன்னும் சீரழிவுக்கு தான் போவோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தொடர்ந்து 13 நாளாக வந்து துப்புரவு தொழிலாளர் வந்து பணி நியமனம், இந்த ஊதியத்தை வந்து குறைச்சிட்டுன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க ரிப்பன் பில்டிங்கில். இதை கொஞ்சம் கூட செவி கொடுத்து காதில் வாங்காமல் வந்து ஆளும் திமுக அரசு வந்து ரொம்ப அவங்கள அலட்சிய போக்கா பண்ணிருக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி முதல்வர் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் கூலி படத்துக்கு போயிருக்காரு. இதை நீங்கள் எப்படி ஐயா பார்க்குங்க?
கேட்க சிரிப்பாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம முதல்வர் வந்து மக்களுக்கானவர் இல்லை. ஏன்னா பொய்யான வார்த்தைகளை சொல்ல வேண்டியது, ஆட்சி அதிகாரம் பிடிக்க வேண்டியது. ஏன்னா அவங்க அப்பா அந்த காலத்துலேருந்து ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு. அது இன்றைக்கி வரைக்கும் அதே வாக்குறுதி சொல்லுவான். இந்த தமிழ்நாட்டு மக்களும் பைத்தியக்காரத்தனமாக பணத்தை வாங்கின்னு ஓட்டை போட்டு கண்டவனுக்கெல்லாம் ஓட்டை போட்டு நாட்டை குடிச்சோராக்கின்னு மக்களே வந்து இது பணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் துப்புரவு தொழிலாளர்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. தூக்கி குப்பையில் போடுற மாதிரி தான் போடுவாங்க. அதனால் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களாகி ஒவ்வொருத்தரும் நம்ம உணர்வுகளை புரிஞ்சு நம்ம வாழ்வாதாரத்தை காக்கணுன்னாக்கா இந்த அரசை தூக்கி வெளியே போட்டால் தான், இந்த மாதிரி குப்பைங்களாம் தூக்கி வெளியே போட்டால் தான் நம்ம துப்புரவு தொழிலாளர்களை காப்பாற்ற முடியும். இந்த துப்புரவு தொழிலாளர்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க நிறைய ஆளுங்களை பார்த்துட்டாங்க. 1 லட்சம் போராட்டத்துக்கு இவங்களே அனுமதி கொடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 1 லட்சத்தில் சேர்ந்து இது ஒரு போராட்டம். அதனால் இவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அவர் வந்து படம் பார்க்க போகிறாருனாக்கா அவர் மக்களுக்கானவர் கிடையாது. அவர் போய் சந்தோஷம், படம் ரிலீஸ் பண்ணுறவன் பணம் எதுனா கொடுத்துருப்பாரு, இல்லை அவர் கம்பெனி ஆளுங்களாம் இருப்பாங்க. அதனால் அவர் படம் பார்க்குறப்பாரு. மக்களை பற்றி இவருக்கு என்ன கவலை? இவர் குடும்பம் நல்லா இருக்குது, இவர் சுற்றி இருக்கிற அல்லக்கைங்களாம் நல்லா இருக்கிறாங்க. அது இருக்கிறதுனால இவர் அப்படி தான் இருப்பார்.
இல்லை, இப்போ நேற்றைய தினம் என்ன பண்ணு சொல்றாங்க, ரிப்பன் பில்டிங் வாசல் காவலர்கள் வந்து ஒரு 300 பேரை இறக்கி அவங்கள அடித்து காயப்படுத்தி, ரெண்டாவது ஒரு 2 வழக்கறிஞர் கையை உடைச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு 2 பேர் கையை உடைச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க காவல்துறை. இது எப்படிப்பட்ட போக்கையா இது?
இவங்க ஆட்சியில் மொத்தம் பாலியல் தொல்லை தான் நடக்குது. இது ஒன்றும் இப்போ புதுசு கிடையாது. இது மக்கள் புரிஞ்சுக்கணும் இல்லை? மக்கள் புரிஞ்சுக்கினா தான் இந்த அரசை தூக்கி வெளியே போட முடியும். ஏன்னா இவங்க இந்த ஆட்சியில் வந்து பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் தான் பாதுகாப்போம், நாங்கள் தான் பாதுகாப்போம், பிஜேபி அரசு பண்ணுற மாதிரி இவனுங்க முதல்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கற்பழிப்பானுங்க. இவன் ஆளை தோண்டி பார்த்தாக்கா இவன் கட்சிக்காரனாக தான் இருப்பான். இது வந்து அதிகாரம் கையில் இருக்கிறதுனால இந்த அதிகார துஷ்பிரயோகம்லாம் நடக்கும். அதிகாரம் அவன் கையில் போட்டு தான் அந்த அதிகாரோட வலிமை மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காசை வாங்கிக்கின்னு ஓட்டை போடுங்க, அவன் ஓட்டை வாங்கிக்கின்னு நாட்டை விற்றுனுக்கிறான். இதுதான் அண்ணனுடைய சீமான் அண்ணன் சொல்கிற பாணியில் தான் நம்மளும் சொல்ல வேண்டியது. அதான் நடக்குது. சீமான் ஒரு தெய்வம், நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், நம்ம எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா, இசையமைப்பாளர், இவங்களை கண்ணதாசன் இவங்களாம் கிடைச்ச மாதிரி ஒரு பொக்கிஷம். அரசியலில் சீமானவனுக்கு ஒரு பொக்கிஷம். காமராஜருக்கு அடுத்தது இவருக்கு தான் வந்துட்டு காமராஜர்ன்ற கொள்கையை ஏற்று நடத்துகிறான்னு சொல்கிற தகுதி இவருக்கு ஒருத்தர் தாங்குது. ஆனால் கண்டவனுங்கெல்லாம் வந்து காமராஜர் பேசுவானுங்க. அதனால் மக்கள் தான் மாறணும். மக்கள் மாறலைனாக்கா இது இன்னும் சீரழிவுக்கு தான் போகும். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட மனித பாதிக்கப்படும் போது தான் வராங்க. அது இப்போ ஒவ்வொரு இடத்துல நடந்துருக்கு. அப்போ வரும்போது நம்ம அந்த இது மாதிரி பிரச்சனைலாம் சீர்க்கலாம். இப்போ நம்ம இந்த துப்புரவு தொழிலாளரை பற்றி பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. இவங்க இதை மாதிரி நிறைய பண்ணி பண்ணி இவங்களுக்கு பழக்கம் ஆகி போச்சு. இதை பற்றி பண்ணாக்கா இது வாட்ஸ்அப்பில் தான் வருது, இது மாதிரி தனிப்பட்ட இது யூடியூப்பில் தான் வருது. ஏன்னா மற்ற ஊடகம்லாம் காமிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு பணத்தை வாங்கிக்கின்னு அவங்களுக்கு அடிமையாக போயிடுறானுங்க. எந்த கட்சி கூட இருக்கிற கட்சிக்காரனும் அல்ல கை ஒன்றுக்கு ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கிறவங்களாம் வந்துட்டு அதை பற்றி பேச மாட்டானுங்க. ஏன்னா அதில் மேக்ஸிமம் இந்த ஒரு சீட்டுக்கு 2 சீட்டு போகிற ஆளுங்க நம்ம பட்டியலின மக்கள் தான் அதில் நிறைய இருக்காங்க. இதை பற்றி எவனும் வாயை திறக்கத்தே இல்லை. இந்த ஜாதி கட்சி வச்சு நடத்துகிறவங்க இதை பற்றி எவனும் கேட்கறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை அவங்க குடும்பம், அவங்க சுற்றி இருக்கிற அல்ல கைங்க நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இவனுக்கு கட்சி நடத்துகிறாங்க. சொத்தை வச்சு நடத்துறதுக்கு காப்பாற்ற தான் கட்சி நடத்துகிறாங்க. மக்களுக்கான கட்சி கிடையாது.
கடந்த 60 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா, இது மாதிரி 1,00,000 பிரச்சனைகளுக்கு மேல இந்த மக்கள் அனுபவிச்சுட்டாங்க. இது இப்ப எல்லா விதமான கொடுமைகளையும் இந்த 2 திராவிட திருட்டு திராவிட 2 திராவிட அரசுகள்லையும் மாறி மாறி இந்த மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா திருப்பி திருப்பி இவனை விட்டா அவன், அவனை விட்டா திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, 2 பேரையும் மாத்தி மாத்தி 2 திருடர்களை தான் தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர மக்கள் ஏன் மாத்தியே யோசிக்க மாட்றாங்க?
மக்கள் வந்துட்டு தனக்கு ஒரு பொருளை வாங்குறதுக்கு போனோம்னாக்கா 1000 வாட்டி ஆலோசனை பண்ணி இந்த கடை அந்த கடை, ஒரு கடையில் போனால் அந்த விற்பனையாளர் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சாவடிச்சு ஒரு சின்ன சாதாரண ஒரு துணி வாங்குற இது கூட அவ்வளோ நேரம் வாங்கி தேடி கண்டுபிடிச்சி வாங்குறாங்க. ஆனால் இந்த மக்கள் நம்மளை ஆள போகிறவன் வந்துட்டு என்ன மாதிரி ஆள், எந்த பின்னணி என்ன, எவ்வளோ துரோகம் பண்ணிக்கிறான் அந்த வருஷம் வருஷமாக அந்த அதே ஆளே வந்து நிற்கிறோமே, மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு வாட்சி போடுற ஓட்டை அவனுக்கு போடுற மாதிரி. நீங்கள் சொன்ன மாதிரி திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, மத்திய அரசில் காங்கிரஸ் விட்டா பிஜேபி, பிஜேபி விட்டா காங்கிரஸ், இப்படியே வேறு வழியிலன்னு போகுது. மக்கள்லாம் யூடியூப்பில் பாருங்க, வலையொலிகளை பாருங்கள். சீமான்றவர் என்ன அருமையாக வந்து எடுத்து நடத்துகிற, மக்களுக்காக உயிரை கொடுத்து தன்னை உடம்பையே உருக்கி அவர் வந்து மக்களுக்கு பாடுபடுறாரு. இதை கொஞ்சம் கூட உணர்வே இல்லாத மக்கள் வந்துட்டு பார்த்துன்னு அப்படியே சகிச்சின்னு போகிற மாதிரி போயிட்டே இருக்கு. சகிச்சின்னு போனால் அப்படியே போனீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டுக்கும் அதான் நடக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அது நடக்காதில்லை. இப்போ ஒவ்வொருத்தனும் அடிபட்டு சாவறானுங்க. வெளிநாட்டுக்காரன் வந்து அதை வடக்கனுங்கெல்லாம் வந்து அடித்து சாவறானுங்க. அதுக்கு நம்மளும் வந்துட்டு எண்ணிக்கையில் குறைஞ்சிட்டோம்னா நம்மளும் அடிமை தான். அடிமை ஆகிட்டு நம்ம மக்களே மாறுங்க. மக்கள் மாறலைனாக்கா இந்த வாட்டி நீங்கள் மாறலைனாக்கா செத்து சுண்ணாம்பு ஆகிடுங்க. ரெண்டாவது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து உங்கள் சந்ததிங்களாம் இன்னும் இதை விட சீரழிஞ்சு போகும். இந்த பாவத்தை சொந்த நீங்கள் போகாதீங்க.
உதாரணத்திற்கு இப்ப இவ்வளோ கொடுமைகளை இந்த ஒரு பிரச்சனை, இந்த தூய்மை தொழிலாளர்கள் பணியாளர்களுடைய பிரச்சனையை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட இன்னைக்கு இவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க. இவங்க சரியான ஆள தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாளைக்கு ஓட்டு பதிவு பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ மக்கள் வந்து வேணா வறுமையில் கூட்டத்துக்கு ரொம்ப கீழே இருக்காங்க. அதனால் அன்றைக்கி காசு கிடைச்சா போதும் அவங்களுக்கு தெரியாது. நம்ம மாதிரி ஆட்கள் தான். நான் அப்படி தான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன் எல்லாருக்கிட்டையும். பொதுமக்கள்கிட்ட இப்படிலாம் மாறுங்க, இதுக்காக காசு இது காசை வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம காசு தான், நம்மக்கிட்ட திருடி கொடுத்த காசு தான் அவனுக்கு கொடுக்குறானுங்க. இதை நீங்கள் வாங்கினாக்கா கேஸ் விலை போன வாட்டி வந்து 800 ரூவா இருந்தது, இன்றைக்கி 1200 ரூபாய்க்கு வந்துச்சு. மறைமுகமாக ஏற்றுவான், ஒவ்வொன்றும் ஏற்றினே இருப்பான். தலையெழுத்துன்னு இன்னும் 5 வருஷத்துக்கு நீங்கள் இப்படி தான் பெணாத்தணும். பெணாத்திட்டு சீரழிஞ்சு பெணாத்தினா உடம்பு போய்டும், உடம்பு போய்ட்டு ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம ஒரே மேலே போக வேண்டியது தான். ஏன்னா அது மாதிரி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும். அடித்தட்டு மக்களுக்கு எங்கே இந்த அரசு இது மருத்துவத்துக்கு தான் போக வேண்டியது. அங்கே போனாக்கா நம்ம இன்றைக்கி முடிஞ்சு போச்சு, அப்படியே கட்டம் கட்டி மேலே தூக்கிடுவாங்க. இதுதான் நடக்கும். மக்களே மாறுங்க.